விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். மெத்து மெத்துன்னு சுவையாக எப்படி பிடி கொழுக்கட்டை செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து நூறு கிராம் அளவு இருக்கும். ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லத்துக்கு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். வெல்லம் கரையிறதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம ஊற்றிக்கிறோம். வெல்லம் கரைஞ்சாச்சு, இது தனியாக வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும், கருகாத மாதிரி வறுத்துக்கணும். இதை ஒரு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே பேனில் நெய் விட்டுக்கிறேன். நெய் உருகினதும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவலையும் எள்ளையும் நல்லா வதக்கிக்கலாம். எதுக்காக தேங்காயை வதக்குறோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். பொதுவாகவே வந்து தேங்காய் போட்டால் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக சேர்க்க மாட்டோம். இது போல் வதக்கிட்டு செஞ்சால் கெடாமல் இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து பாகு காய்ச்சணும் இல்லையா, அதை இதோடு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இது வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நல்லா கட்டியாக வேணும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சுவை ஜாஸ்தியாக இருக்கும் சால்ட்டு சேர்த்து நம்ம செஞ்சோன்னா. இது இந்த ஸ்டேஜில் நல்லா பாயில் ஆகிட்டு வருதுலேயே, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி மாவு, அதை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இன்னும் இது கொஞ்சம் கெட்டியாகணும். கலரிட்டே இருந்தால் நல்லா கெட்டியாக வந்துடும். இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வரணும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கும்போது நமக்கு தெரியும் நல்லா வதங்கி வந்துருச்சு அப்படின்ட்டு. நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றினா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை, அதுக்காக தான் நெய் ஊற்றுறது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது அப்படியே ஆறட்டும்.
கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். எதுக்காக நெய் சேர்த்து பிசைஞ்சோம்னா சாஃப்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு ஷைனிங்காகவும் தெரியும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை ஷேப்பு கொண்டு வந்துடணும். அதுக்காக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். உருண்டையாக பிடிச்சிட்டு இது போல் கொழுக்கட்டை ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். இதே மாதிரி எல்லாம் பிடிச்சிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தட்டு போட்டுட்டு வெள்ளை துணியை போட்டு நனைச்சி போட்டிருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும் கொழுக்கட்டை. இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருந்த கொழுக்கட்டையை இதில் சேர்த்துடலாம். இந்த கொழுக்கட்டை ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரி வைக்கணும். ஒன்று கூட ஒன்று ஒட்டிக்கிச்சு, ஒன்றுக்கு மேலே ஒன்று நம்ம வச்சோன்னா ஒட்டிக்கும். அதனால் பக்கத்து பக்கத்தில் ஒட்டாமல் வைக்கணும். இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு பத்து நிமிஷமே போதும். அதுக்கு மேலே வேக தேவையில்லை. ஏற்கனவே நம்ம வந்து மாவு நல்லா வதக்கி தான் வேக வச்சுருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் வெந்துருச்சுன்னு நம்ம எடுத்துடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். கொழுக்கட்டைகள் நல்லா வெந்து வந்திருக்கு. ஆவியெல்லாம் போனதுக்கப்புறமா சூடு அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.